யாரெல்லாம் இமான் கொள்ளாமல் அந்த நபிக்கு எதிராக செயல்பட்டார்களோ அந்த சமூகத்து மக்கள் எல்லாம் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆது கூட்டத்தார்கள், ஹூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகத்தார்கள் அழிக்கப்பட்டார்கள். சாலிஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகத்தார்கள், சமூது கூட்டத்தார்கள் அழிக்கப்பட்டார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகத்தார்கள் அழிக்கப்பட்டார்கள். லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகத்தார்கள் அழிக்கப்பட்டார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகத்தார்கள் அழிக்கப்பட்டார்கள் என்று Quran நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஆனா ஒவ்வொருவரையும் அல்லாஹ் தாலா ஒவ்வொரு விதமாக தண்டனை கொடுத்து அழித்திருக்கிறார். எல்லாருக்கும் ஒரே மாதிரியான தண்டனை என்பது கிடையாது. அதுல நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகத்தார்கள் அழிக்கப்பட்ட அந்த விதத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது வெள்ள பிரளயத்தால் அவர்கள் அழிக்கப்பட்டார்கள் என்று Quran நமக்கு மிக தெளிவாக எடுத்து சொல்கிறது. அந்த வெள்ளம் எப்படி ஏற்பட்டது அதை சொல்லும் பொழுது ஃபதஹ்னா அப்வாபஸ் ஸமாய் பி மாயின் முன்ஹமிரி, வானத்தின் கதவுகளை நாம் திறந்து வைத்தோம். மழை பொழிவதற்காக அந்த மேகத்தை நாம் திறந்து வைத்தோம் என்பதை சொல்லும் பொழுது வானத்தின் கதவுகளை நாம் திறந்து வைத்தோம். மாயின் முன்ஹமிரின், கொட்டோ கொட்டென்று கொட்டக்கூடிய கனமழையை கொண்டு, கொட்டென்று கொட்டக்கூடிய கனமழையை கொண்டு வானத்தின் கதவுகளை நாம் திறந்து வைத்தோம். இப்ப மழை பெய்தால் கொஞ்ச நேரம் தண்ணி தேங்கி நிற்கும். மைதானங்கள்ல தண்ணீர் உடனே வழிந்தோடுவதற்கான வாய்ப்பு இல்லாத பகுதிகளில் தண்ணி தேங்கி நிற்கும். ஆனா மழை நின்ற பிறகு அந்த தண்ணீரை இந்த பூமி ஈர்த்து கொள்ளும். ஆனா இங்க அல்லாஹ் என்ன செய்தான் என்று சொன்னால், வானத்திலிருந்து மழை கடுமையாக பெய்கின்ற அதே வேளையில வஃபஜ்ஜர்னல் அர்ல உயூனா, பூமியில் இருந்து தண்ணீரை அல்லாஹ் ஊற்றாக பொங்க வைத்தான். பூமிக்கு அடியில சேமிக்கப்பட்ட அந்த தண்ணீர்கள் எல்லாம் ஊற்றை போன்று அது பொங்கி வெளியில் வர ஆரம்பித்தது. அது அமைதியா இருந்தா தான் மழை தண்ணி உள்ள போகும். ஆனா அதுவே தன்னுடைய தண்ணீரை அனைத்தையும் வெளியிலே கொட்ட ஆரம்பித்தது. ஒரே நேரத்துல மழை நீரும் ஒன்று சேருகிறது, பூமியில அடியில் புதைந்து கிடந்த அந்த தண்ணீரும் ஊற்றாக பொங்கி பிரவாகம் எடுத்து, ஃபஜ்ஜர்னா என்று சொல்லும் பொழுது அது அப்படியே கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு அது பொங்கி வருகின்றது. இந்த ரெண்டும் அல்லாஹு தாலா ஒன்று சேர்ந்தான். ஃபல் தக்கல் மாவு அலா அம்ரின் கது குதிர், பூமியின் தண்ணீரும் வானத்தின் மழை நீரும் ஒரு குறிப்பிட்ட கால அளவில் ஒன்றாக சந்தித்து தேங்கி நின்றன என்று அல்லாஹு தாலா Quran இலே சொல்லி காட்டுகிறார். அந்த வெள்ள பிரளயத்தின் மூலமாக அவர்கள் அழிக்கப்பட்டார்கள், கப்பலில் ஏறிக்கொண்டவர்கள் பாதுகாக்கப்பட்டார்கள் என்று அந்த வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது.